மேல் உணர்வான் மிகு ஞாலம் படைத்தவன் மேல் உணர்வான் மிகு ஞாலம் கடந்தவன் மேல் உணர்வார் மிகு ஞாலத்து அமரர்கள் மேலுணர்வார் சிவன் மெய்யடியார்களே. மேல் உணர்வார் மிகு ஞாலத்து அமரர்கள் மேல் உணர்வார் சிவன் மெய்யடியார்களே. மேலுணர்வார் சிவன் மெய்யடியார்களே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இந்த பாடல் நான் பாடினப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னு. இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக திருச்சிராப்பள்ளியில் உள்ள ஒரு திருவாசக முற்றோதல் குழு ரொம்ப அற்புதமாக ப ஒத்திசைவாக அவ்வளோ அருமையாக பாடக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் வந்து ஆயிரம் திருவாசக முற்றோதலுக்கு மேலே நடத்தினவங்க. இவங்க வந்து ஒரு கோவிலில் நடத்தி ஒரு திருவாசக முற்றோதல் நிகழ்வும் அதில் எல்லாம் அவங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக வட்டமாக உட்காந்துட்டே கோலாட்டம் அடிக்கிறது, ஒவ்வொரு பாடலுக்கும் வந்து தனியாக அவ்வளோ அற்புதமாக ஆடுறது, அது மாதிரி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த கேட்கும்போதே நமக்கு ரொம்ப இனிமையாக இருக்கிறது அந்த குரல் கேட்க, திருவாசகம் அந்த ஒழிய சத்தத்தை கேட்கும்போதே. இரண்டாவது ஒரு த தனிப்பட்ட இடத்தில் ப பண்ண முற்றோதல், ஒன்று கோவிலில், இன்னொன்று வந்து வெளியில் பண்ண ஒரு முற்றோதலில் ரொம்ப அற்புதமாக குளித்தலை ராமலிங்கம் ஐயாவிற்கு வந்து குரு பூஜை பண்ணியிருக்காங்க. அவங்களோட குருவுக்கு ரொம்ப அற்புதமாக பாத பூஜை பண்ணி குழுக்காட்சி ஐயா வந்து குழுக்காட்சி கொடுத்துருக்காங்க. அந்த தீபாரதனை நிகழ்வெல்லாம் பண்ணி ஐயாவோட சொற்பொழிவு மற்றும் அங்கும் வந்து ஒரு திருவாசக முற்றோதல் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி ஒரு இரண்டு நிகழ்வு, ஆனால் ஒரே குழுவோட நிகழ்வு தான். இந்த அமாவாசை நன்னாளில் நம்ம வந்து இந்த திருவாசகத்தை கேட்டோம். அந்த குருவோட பெருமை, அவங்க எப்படி வந்து அந்த குருவெல்லாம் வணங்குறாங்க அப்படிங்கிறத நாமளும் இந்த நன்னாளில் நம்மளோட குரு யாரோ அவங்களை வந்து நினச்சி இந்த பதிவை அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் மாணிக்க வாசகரின் அருளும் எம்பெருமானின் அருளையும் பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். இத்துடன் முதலில் பிரதோஷ நிகழ்வும் உண்ணாமுலையார் அண்ணாமலையின் தரிசனமும் பார்த்துவிட்டு நாம் திருவாசகம் முற்றுதலை பார்க்கலாம்.
தீ தீபாரணம் முடியட்டும், அந்த மேலே போய் இங்கே இருங்க, இங்கே இருங்க.
அடியேன் நல்லேன் கொல்லாதான் என்னை ஆட்கொண்டிலை கொள்ளோ. அடியாரானால் எல்லாரும் வந்து முன்தாள் சேர்ந்தார் செடிசை உடல் விட்டு நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. மானே நோக்கி உமையால் வந்தார் மலையீர் அறியாமறையோனே. தேனே அமுதே சிந்தைக்கு அறியாய் சிறியன் வினை கொடுக்கும் கோனே. சிறிதே கொடுமை தரும்பி சிவனோ நகர் பொருள கோனார் அடியார் யாரும் கொய்யும் புறமே போமே. உடையாய் அடியேற்கு உன் தாயினை என்று போன உலகம் முக்காரடியான் புறமே சோர்ந்தேன் யார் கூடா நினைக்கா பொருட்ட உன் தாயினை என்புக்கு ஆறாதியே அதில் மயிர்கொண்டு அருகேனே.
நான் இங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். எடுத்தாச்சு. பேச பேச நீங்க இங்க வந்துடுங்க.
அருகே நின்பாலன்பா மனமாய் அலர்ந்தேத்த
பதிவார் விடுவித்து அருளி பழையடியாக்கும் அணியார் பாதம் கொடுத்து அதுவும் அறிவு என்றார். இனியார் மூங்கில் அழகே நிலையை கொடியாக்கி தனியார் மாதவன் கொள்ளை தாராய் பொய்த்து நீயானே. ஆனந்தாதீதம்.
புகழ்ந்து நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றேன். ஏற்று வந்தது தாமரை தாழும் போற்ற மன்னது கொள்கையன் கொள்கைய கொள்ளுங்கள் என்னை அன்பரில் பொய்ப்பன் கல்லோ வண்டு மர மலர்கொன்றை நல்லும் கேளுள் மேலுள்ளும் யாவுள் எல்லும் என்னையும் போல் என்ற என்னையே எந்த நியாயம் பிறார் மற்றும் யாவர் தந்தை நாய் தம்பிரா தனக்கு அகுல முந்தே என்னுள் புகுந்தனன் யாவர் சிந்த யாழும் அறிவரும் செல்வனே செல்வம் நல்முறை விண்டு பின்னு புழு புல்வரம் என்று காக்கும் வரும்போல் எல்லையில் கடல் கண்டு பிரிந்தன் கல்வகை மனத்தை பட்ட கட்டமே கட்டருத்தனை ஆண்டு கண்ணார நீர் இட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோ இரண்டும் அறியேனை அறிவனை அமுதே கடினாயினை அறிவனாக கொண்டு என்னை ஆண்டது அறிவேளாமை அன்றே கண்டதாண்டனா அறிவனோ அல்லனோ அருளீசனே. அறிவேளாமை அன்றே கண்டதாண்டனா அறிவனோ அல்லனோ அருளீசனே. அறிவனோ அல்லனோ அருளீசனே. அறிவனோ அல்லனோ அருளீசனே.
திருச்சிற்றம்பலம்.
கொன்றை சூடி சிவந்திரதோள்
முன்னுவேன் உள்விருதி நெடுவேன் தேடி சின்னந்தனமே குந்திட்டு
சேவடியே
பாடுகின்றான் அம்மானா இருவந்த மின்னொலியால் கோயில் இறங்காதிகளை இருவந்த மாலையனும் காங்கரிய விட்டவனை
கல்லடியார்.
குற்றங்களுக்கு குரு கொண்டு போதாட்டி.
திருவருளாய இறைக்க பெரின் இறைவா உத்தமனே உத்தமனத்தன் உடையானடியே நினை குறுகி ஓத்தன ஓத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்தவரோ சாவதுமே. தாவ முன்னால் தக்க வேள்வி தகந்திட்டு நஞ்சமஞ்சி மூவர் நேயம் பிரானோடு எண்ணி விண்ணாடு மண்ணே பாவம் தீர்ந்தவரே. தவமே புரிந்திட தன்மலர் ஏற்று முட்டாசிரையே அருளிலையே குணதன்பருளா சிவமே பெரும் திரு எய்திட்டில்லை திருவடிகா தாயடியே பரம்பரனே பரந்து பல்லாய் மலர் ஏழு முட்டாதடியே இறஞ்சி தேவரலாம் என்னும் அன்பருளமோ கரந்து நில்லாங்கள் வனே இந்த துவார்களில் அன்பலகோ முழுவதும் கண்டவனை படைத்தான் முடித்தாய்க்கு முன்னால் கதிரோடு காட்டிடை நாடகமாடி கதியிடியா ஒளிதருதாலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும்
வருவது வந்ததனே.
ஒளிதரு காலத்து முன்னடியே செய்த வல்வினையை
கைதரு காலமும் ஆழவை காத்தவை காப்பவனே.
அவன் எம்பிரான் பணி மாமதி கண்ணிக்கு நோர் பெருமாள்
சிவன் பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் திருமைகள்
அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன பரிசே
புவனத்திலான் தெரியும் பரிசாவது இயம்புகவே.
உகவே.
மறையும் தன் புகழே பண்ணி பணி திரைஞ்ச பவமுள பற்றறுப்பார் அன்னத்தின் மேலேறி ஆடும் மணிமயில் போல் என்ன என்னையும் ஆட்கொண்ட ஏகை பாடி பொன்னாத்த பூங்குழையே பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ குலவரி குடும்பி வந்து குவலயத்து சாலகமூது உண்டு கழ்கடலின் மீதெழுந்து ஞானம் மிக பரிமேல் கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி புளித்த புளித்து பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ செங்குலவு சோலை திருவுத்தர கோசமங்கை தங்குலவு கோதே ஹரிகுருவும் அருளே எங்கள் பிறப்பிட்டு எந்தரம் ஆட்கொள்வான் பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி
சிவபோதகனார் திருவடிக்கு தேனாபிஷேகம். ஞானமுய்ய நாமுய்ய பெரிய புராணம் தந்தருளும் வித்தகனார் திருவடிக்கு பாலாபிஷேகம். சைவ சித்தாந்த செம்மல் திருவடிக்கு தைலாபிஷேகம்.
உலையே
சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. திருவாசகம் போக்கும் திருவாசகம் அருளிய மணிவாசக பெருமான் அடிகள் போற்றி போற்றி. பதினேழு அன்னை பத்து தில்லையில் அருளியது திருச்சிற்றம்பலம். வேத மொழியர்கள் நேற்ற செம்மேனிய நாத பராயினரன்னேயனோ நாத பராயின நான்கு கண்மாலுக்கும் நாதரை நாதர் அரன்னேயனோ கண்ணஜன கருணை
அருமை ஆதீன புலவருக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம்.
ஆனந்த கண்ணீர் ரூபரன்னேயனோ சித்தமனால நிரம்ப அழகிய சித்த திருப்பரன்னேயனோ சித்த திருப்பவர் தென்னை பெரும் துறை அத்த அனந்தரன்னேயனோ ஆடர பூவுடை தோள்மொழி பூசித்த வேடமிருந்தவரன்னேயனோ வேடமிருந்தவர் கண்டு கண்டென் குலம் வாடுகிறே என்னேயனோ நீண்ட கரத்தனரீதருந்திய பாணிகநாடரன்னேயனோ பாணிகநாட பரந்தெழுந்தையை ஆண்டன்பு செய்வரன்னேயனோ உன்னகரியது உத்தரமங்கைய மண்ணுவதன் நெஞ்சில் மண்ணுவதில் நெஞ்சில் மாலையன் தாங்கில என்ன அதிசயம் மன்னே என்னோ வெள்ளி கலிங்கத்தர் வேண்டிட பள்ளி குபாயதரன்னேயனோ பள்ளி குபாயதர் மார்கழி மேற்கொண்டு உள்ளம் கவரன்னேயனோ
ஐயாவின் திருவடிக்கு பல வகையான பல அபிஷேகங்கள்.
ஆலம் இருந்தவர் அன்னேயனோ ஐயம் புகுந்தவர் போதலும் செங்குள்ளம் நையும் என்ன அன்னேயனோ துன்னிய துன்னிய மத்தமும் மத்தம் இன்றனக்கு ஆனவர் அன்னேயனோ துன்னிய துன்னிய மத்தமும் மத்தம் இன்றனக்கு ஆனவர் அன்னேயனோ இன்றனக்கு ஆனவர் அன்னேயனோ. சிற்றம்பலம் மாணிக்கவாசக பெருமான் அடிகள் போற்றி போற்றி. பதினெட்டு குயில் பத்து தில்லையில் அருளியது. கீதம் எளிய குயிலே கேட்டியேல் எங்கள் பெருமான் பாதமிரண்டும் வினாது பாதாளம் ஏழின கப்பால் சோதி மணிமுடி சொல்லு
இருந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றுமில்லா
அந்தமிரான் வர கூவாய்.
ஏதரும் ஏதுலதீச எவ்வொருதன் ஒருவாய் ஆர்கலை சூழ்ந்த இலங்கை அழகமர் வண்டோதனைக்கு
பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை
பெருந்துறை பிரானை
வீரிய வாயார் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய்.
தேன்பல
குயிலே நீர்மலி மாடம் நிலாவும்
கோல அழகு திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோவில்.
சீரும் பெரிது இனிய திரு உத்தர கோச மங்கை ஞானம் விளங்க இருந்த நாயகனே வரக்கூவாய்.
தென்பழ சோலை பயிலோ திருக்குயிலே இது கேள்வி வான்பரி.
ஹர மகாதேவா, ஹர மகாதேவா,
நம பார்வதி பதையே, நம பார்வதி பதையே,
ஹர மகாதேவா,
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 நம பார்வதி பதையே, ஹர நம பார்வதி பதையே, பார்வதி பதையே,
ஹர மகாதேவா, ஹர மகாதேவா, ஹர மகாதேவா.
நம பார்வதி பதையே,
வெண்கொற்ற குடை பிடிக்கப்படுகிறது ஐயாவிற்கு, குருநாதர் ஐயாவிற்கு வெண்கொற்ற குடை.
நம பார்வதி பதையே, நம பார்வதி பதையே, நம பார்வதி பதையே,
ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா. சுருட்டி காட்டப்படுகிறது.
நம பார்வதி பதையே,
ஹர ஹர மகாதேவா.
நம பார்வதி பதையே.
குருநாதர் ஐயாவிற்கு கண்ணாடி காட்டப்படுகிறது.
பார்வதி பதையே,
ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா,
பார்வதி பதையே, பார்வதி பதையே,
ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா.
பார்வதி பதையே,
சாமரம் வீசப்படுகிறது.
பார்வதி பதையே,
ஹர ஹர மகாதேவா,
பார்வதி பதையே,
ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா.
பார்வதி பதையே, பார்வதி பதையே, பார்வதி பதையே, பார்வதி பதையே,
ஹர ஹர மகாதேவா,
குருநாதருக்கு வெண் சாமரம் வீசப்படுகிறது.
ஹர மகாதேவா,
ஹர ஹர மகாதேவா,
பார்வதி பதையே,
ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா.
பார்வதி பதையே, பார்வதி பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
ஐயாவின் திருவடிக்கு தூப தீபங்கள் காட்டப்படுகிறது.
பதையே.
ஹர ஹர மகாதேவா.
பார்வதி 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 பதையே.
ஹர ஹர மகாதேவா.
கற்பூர தீபம், கற்பூரம் கற்பூரம்.
பஞ்சாயத்து வேணுமா? பஞ்சாயத்து ரவுண்டு இது கடைசியில இருக்குல்லம்மா. சுடடா அது இல்லைம்மா, அது அங்கே நம்மகிட்ட பின்னாடி பின்னாடி உன் கைக்கு பின்னாடி கீழே இருக்கு பாரு. அதான் பஞ்சாயத்து இருக்கு பாரு. இந்த பாருமா.
சொல்ல வைத்து அதன் மூலமாக இந்த பகுதியிலே சைவ சமயம் நன்றாக விருத்தியாக முடியாகும். இப்போது மற்ற நாடுகள் எல்லாம் சைவ சமயமே சமயம் என்று எண்ணும்படியாகவும், சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமான் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை என்கின்ற உண்மையை நல்ல நூல்கள் மூலமாக சிவநூல்கள் மூலமாக கேட்கும்படியாக ரத்தனாசலபதி கிருபையினாலே அடியேன் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை போற்றி இப்பொழுது நான் எப்படி இருக்கிறேன் தெரியுமா? நான் தான் ரத்தனாசலபதி. இப்ப நான் பேசல, அவன் பேச வைக்கிறான். இப்ப நீங்க கேட்கல, அவன் கேட்க வைக்கிறான்.